ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட எஸ்பி வெற்றி சரண். நம்ம இன்னைக்கு temple run game பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னதான் நிறைய மொபைல் கேம்ஸ் வந்தாலுமே temple run game பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு இருந்தது. அந்த காலத்தில் ஆங்க்ரி பேர்ட்ஸ், கேண்டி கிரஷ் இந்த கேம்லாம் ரொம்பவே பாப்புலராக இருந்தது. அதில் டெம்பிள் ரன்னும் ஒன்று. உங்களுக்கு பிடிச்ச கேம் என்னன்னு கமெண்ட்டில் செ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு ஒரு கேமுக்கு பின்னாடி ஒரு ஒரு கான்செப்ட் கண்டிப்பாக இருக்கும். வாங்க இப்போது இந்த temple run கேமோட கான்செப்ட் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டோரி நம்ம ஹீரோ கை டேஞ்சரஸ் கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அவன் அவனுக்கு சவுத் அமெரிக்காவில் ஒரு கோவில் இருக்கிறதாவும் அந்த கோவிலில் ஃபுல்லாக கோல்டே செஞ்சிருக்க ஒரு ஸ்டாச்சு இருக்கிறதாவும் தெரிய வருது. அது ரொம்ப விலை உயர்ந்த ஸ்டாச்சு அப்படின்றதால அதை திருடலான்னு பிளான் பண்ணிடுறான். அவன் உடனே அந்த கோவிலுக்கு போன உடனே அந்த கோவிலில் இருக்க ஸ்டாச்சுவை திருடிடுறான். ஆனால் அவனை மூணு கொரில்லா துரத்துது. நம்ம எவ்வளோதான் தூரம் போனாலுமே இந்த கேமுக்கு ஒரு எண்டிங் பாயிண்ட் கிடையாது. ஏன்னா இந்த கேமுக்கு எண்டிங் பாயிண்ட் இருக்குதா இல்லையான்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. Temple run, subway surfers இந்த கேமுக்கெல்லாம் எண்டிங் பாயிண்ட் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், அப்போ இந்த கேமுக்கு எப்போ தான் எண்டிங் பாயிண்ட்டு சொல்கிறேன். இந்த கேம் இந்த கேமில் டூ தேரிஸ் கொடுத்துருக்காங்க. தேரி நம்பர் ஒன்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கை டேஞ்சரஸ் எங் எங்கேயாவது சிக்கிக்கிட்டாலோ இல்லை கல் பாறையில் போய் முட்டிக்கிட்டாலோ அதோட இந்த கேம் முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கொரில்லா அந் அந்த கை டேஞ்சரை கொன்னுடும்னு சொல்கிறாங்க. தேரி நம்பர் டூவில் நம்ம ஹீரோ எங்கேயாவது அருவியில் போய் விழுந்துட்டாலோ அந்த கேம் அதோட முடிஞ்சுதுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த ஸ்டாச்சு கீழே விழுந்துடும், அதோட அந்த கொரில்லா போய் அந்த ஸ்டாச்சுவை திரும்பி கோவிலுக்கே சேர்த்துடும்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இன்னுமே ஒரு கேள்விகள் வரலாம். இந்த ஸ்டாச்சுவை யார் கோவிலுக்குள்ள கொண்டு போய் வச்சது? அந்த கொரில்லா மாதிரி மூஞ்சி வச்சிருக்கிறது யாரு? அந்த கொரில்லா எதுக்கு அந்த ஸ்டாச்சுவை பாதுகாக்குது? இது மாதிரி உங்கள் மைண்டில் பல கேள்விகள் ஓடலாம். இதுக்கான பதிலை நான் சொல்கிறேன்.
இதுக்கான பதிலை Temple Run டூவில் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஏன்ஷியன்ட் சிமுலேஷன், ரொம்பவே அட்வான்ஸான சிமுலேஷனாக அந்த காலத்திலே இருக்குது. ஸோ அவங்க நிறையவே பில்டிங்ஸ், நிறையவே மவுண்டெயின்ஸாக கட்டியிருக்காங்க. அதனால் அதனால் அந்த சிமுலேஷனில் ஒரு நோய் தாக்குது. அந்த நோயால் நிறைய பேர் செத்து போயிடுறாங்க. ஒருத்தர் அந்த நோயை ஒருத்தர் அந்த நோயை தீர்க்கறதுக்கு ஒரு முடிவு பண்ணுறாரு, முடிவு எடுக்கிறாரு. அந்த ம அந்த மருந்தை குடிச்சிட்டா யாருமே சாகாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் ஒரு மருந்தை கிரியேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மருந்தை குடிச்சிட்டாங்க. ஒரு ஒரு லீடரும் ஒரு சில பேரும் சேர்ந்து அந்த மருந்தை குடிச்சிடுறாங்க. அந்த மருந்தை குடித்த பிறகு அவங்க அவங்களுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் ஆகுது. அந்த சைடு எஃபெக்டில் அவங்க சாக அவங்க சாகாமல் இருக்கிறதுக்கு வரம் கிடைச்சதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு குரங்கு மாதிரியான ஒரு உருவத்தில் மாறிடுறாங்க. அந்த கொரில்லா தான் நம்ம இப்போ Temple Runல பார்க்குற அந்த கொரில்லா. நம்ம இப்போ சொல்லி பார்த்தோம்ல, ரொம்பவே Temple Run டூவில் பார்த்தோம்ல, ரொம்பவே ஏன்ஷியன்ட் சிமுலேஷன், ரொம்பவே அட்வான்ஸான சிமுலேஷனாக அந்த காலத்தில் விளங்கியிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல. அந்த சிமுலேஷ் அந்த சிமுலேஷன் கிட்ட ஒரு ட ஒரு ஒரு மைன் மாதிரி ஒன்று இருந்தது. அந்த மைனுக்கு கீழே நிறைய டைமண்ட்ஸ், நிறையவே கோல்ட்ஸ் இருந்தது. அந்த அவங்க கடவுளுக்காக ஒரு டெம்பிளையும் கட்டினாங்க. அந்த டெம்பிளில் ரெண்டு சேம் கோல்டு ஸ்டாச்சூஸ் இருந்தது. அந்த ஸ்டாச்சுவை அந்த ஸ்டாச்சு ரெண்டுத்தையுமே கோயிலில் வச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டாச்சு ஒரு ஸ்டாச்சு கோ எடுத்து கோயிலில், இன்னொரு ஸ்டாச்சு ஒரு கிங்டம்க்கு பக்கத்தில் எடுத்து வச்சிட்டாங்க. அந்த கிங்டம்னா நீங்கள் பா நீங்கள் கேமில் பார்க்குற அந்த கோவில். இன்னுமே உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த கேமில் Temple Run ஒன்ல மட்டும் Temple Run ஒன்ல மட்டும் மூணு கொரில்லா வருது. ஆனால் Temple Run டூவில் வந்து வெறும் ஒரே ஒரு கொரில்லா தான் வருது. அது ஏன் அப்படின்னு கேட்பீங்க. Temple Run த்ரீல வர்றது, Temple Run ஒன்ல வர்றது வெறும் த்ரீ கொரில்லா. அந்த த்ரீ கொரில்லா வந்து ஒரு சில பேர். Temple Run டூவில் வர்றது அந்த லீடர்.
இது மட்டும் இல்லாமல் கைடேஞ்சர் மட்டுமே அந்த கேமில் மெயின் கேரக்டர் இல்லை, நிறையவே கேரக்டர்ஸ் இருக்காங்க. அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த கேமில் கைடேஞ்சர் மட்டுமே அந்த ஸ்டாச்சுவை எடுக்க ட்ரை பண்ணல, நிறையவே கேரக்டர்ஸ் அந்த ஸ்டாச்சுவை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. நன்றி, மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.